இங்க ராஜலட்சுமி மகா கையில கொத்து சாவியை கொடுத்தது கொஞ்சம் கூட அனாமிகாவுக்கு பிடிக்கல. அனாமிகா ரொம்ப கோவமா ரூம்ல இருக்கிறத பாக்குறாங்க. எங்க விஜய் விஜய் உள்ள வந்து கேக்குறாங்க, என்ன அனாமிகா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே தெரியாதது போல என்கிட்ட எப்படி நடந்துக்க உனக்கு மனசு வருதுன்னு சொல்லி கேட்க, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் உட்கார்ந்து கையை பிடிக்கிறாங்க. கையை உதறி தள்ளிட்டு எங்க அனாமிகா ரொம்ப கோவமா விஜயை பார்க்க, என்ன விஜய், இந்த குடும்பத்துல எனக்கு யாருமே எந்த மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க, இந்த வீட்டுல எல்லாருமே மகா மகான்னு மகாவையே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்ப நீ எல்லார் மேலேயும் கோவமா இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. எங்க விஜயும் விஜய் கேட்கிற கேள்விக்கு எங்க அனாமிகா சொல்ற பதில விஜய்க்கு தான் அதிர்ச்சியை கொடுக்குது. இந்த வீட்டுல நான் யாரு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த வீட்டுக்கும் நீ ஒரு மருமக தான் சொல்றாங்க. ஆனா அந்த மருமகள் என்ற உரிமையை இங்க காயத்ரி அத்தையை தவிர வேற யாருமே எனக்கு அதை கொடுக்கறது இல்லையே. தாத்தா பாட்டி ஏன் பெரிய உங்க பெரியம்மான்ல இருந்து எல்லாருமே மகாவை தானே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்படி அந்த மகா கிட்ட என்னதான் இருக்கு? சொல்ல போனா அவங்க என்னைய விட ரொம்ப மிடில் கிளாஸான ஃபேமிலியில இருந்து வந்தவங்க. ஆரம்பத்துல இங்க இருக்கிற மகாவை யாருக்குமே பிடிக்காது. இங்க சப்போர்ட்டா நின்னது அத்தை தானே, அத்தையே என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களோட இந்த மகா மதிக்கவே மாற்றாளே. இங்க அதாவது அவங்க அத்தை இங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு உடனேயே அதான் இங்க மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, இங்க ராஜலட்சுமி அத்தைக்கும் மகாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை பத்தி நான் சொல்ல வரல. அவங்க ஏத்துக்கிட்டது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா முதல்ல எங்க எங்க காயத்ரி அத்தை தானே ஏத்துக்கிட்டாங்க. அந்த மதிப்பு மரியாதை ஏன் அவங்களுக்கு இருக்க மாட்டுது? இங்க ராஜலட்சுமி அத்தை கொத்து சாவியை எடுத்து தூக்கி கொடுத்த உடனேயே அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன் இது எனக்கு வேணாம் அத்தை, இது முறைப்படி யார்கிட்ட இருக்கணுமோ அவங்க கிட்ட இருக்கணும்னு சொல்ல வேண்டியதானு சொல்ல, இதை கேட்ட விஜய் சொல்றாங்க, நீ எதுக்கு இந்த சாவிக்காக இவ்வளவு சத்தம் போடுற? அதுவும் எங்க பெரியம்மா எடுக்கிற எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது கரெக்டா தான் இருக்கும். இது வரைக்கும் இந்த குடும்பத்துல அவங்க எடுத்த முடிவு தப்பா போனதே கிடையாதுன்னு சொல்றாங்க எங்க விஜயும். விஜய் சொல்றதை கேட்ட அனாமிகாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. உடனே விஜயை பார்த்து கேக்குறாங்க, நீ என்னைக்குதான் உங்க பெரியம்மாவை விட்டு கொடுத்துருக்க, இல்ல உங்க அண்ணனை தான் விட்டு கொடுத்துருக்க? என்னைக்குமே அவங்களுக்கு சப்போர்ட்டா நின்று மட்டும்தானே நீ பேசிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க விஜயும், நான் நியாயத்துக்கு தான் சப்போர்ட்டா நிப்பனே தவிர எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்ற ஒரு பாகுபாடு வேறுபாடு நான் எப்போதும் பார்க்க மாட்டேன். அன்னைக்கு நான் சப்போர்ட்டா நிக்கிறேன்னா அவங்க இந்த வீட்டுல அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளோ உழைச்சிருக்காங்க, இப்போ அதுக்கான பலனும் அவங்களுக்கு தேடி வந்திருக்கு. அதுக்காக நான் சந்தோஷப்படுவேனே தவிர உன்ன மாதிரி நான் வந்து புலம்பிட்டு இருக்க மாட்டேன் அனாமிகா அப்படின்னு சொல்ல, நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு புலம்பலா தெரியுதா? நான் என்னுடைய வருத்தத்தையும் கஷ்டத்தையும் உங்ககிட்ட சொல்றது உங்களுக்கு புலம்பலா தெரியுதான்னு எங்க அனாமிகா கேள்வி கேட்கறாங்க. இப்போ எதுக்காக நீ இவ்வளவு கோவப்படுற, காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டுக்கு நானும் மருமக தானே, அந்த கொத்து சாவியை ஏன் என்கிட்ட அவங்க கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அனாமிகா நேரடியாவே விஜய்கிட்ட கேட்கறாங்க. என்ன அனாமிகா, இந்த வீட்டோட கொத்து சாவிக்காகவா இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்ல, அது என்னோட உரிமை, அதை கேட்கறதுல எனக்கு எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உன்னோட உரிமையா இருந்தாலும் முதல்ல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது, மூத்த மருமகளா இருக்கிறது எங்க மகா அண்ணி தான். மகா அண்ணிக்கு தானே அந்த பொறுப்பெல்லாம் போய் சேரணும்னு விஜய் சொல்றாங்க. விஜய் சொல்றதை கேட்ட அனாமிகா உடனே விஜய்கிட்ட சொல்றாங்க, முதல்ல இப்படிதான் இங்க ராஜலட்சுமி அத்தை இந்த வீட்டுக்கு வந்த மூத்த மருமகன்னு சொல்லி இந்த வீட்டோட கொத்து சாவியை அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அவங்க இப்போ அவங்க மருமகிட்ட கொடுக்குறாங்க. அடுத்து மகா என்ன பண்ணுவாங்க, அடுத்து அவங்கவங்க அப்படின்னு அவங்க வம்சாவளிக்கு மட்டுமே தான் எந்த ஒரு மரியாதை எல்லாமே கிடைக்கும். அப்போ நம்ம இந்த வீட்டில் யாரு விஜய்? அதுவும் இல்லாமல் எங்கள் கௌதம் ஐஸ்வர்யான்னு சொல்லி அவங்களுக்கும் எந்த உரிமை இல்லை. அதே போல தான் நம்மளும் இந்த வீட்டில் இருந்தாகணுமா? இங்கே கௌதமும் ஐஸ்வர்யாவையும் நம்ம கூட ஒப்பிடக்கூடாது. அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்களும் கிடையாது, நல்லவங்களா நடந்துகிட்டதும் கிடையாது. ஆனால் நம்ம அப்படி கிடையாதே, நம்ம நியாயமாக நல்ல விதமாக நடந்திருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மகா சூர்யா எப்படியும் அதே போல தானே நம்ம ரெண்டு பேரும். நம்மளை பற்றி எதுக்காக மற்றவங்க யோசிக்க மாட்டாங்க? இதில் உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா விஜய்னு சொல்லி கேட்க, இதை நீ ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசுனதுனால தான் இது உனக்கு ரொம்பவே ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. அதே நினச்சி பாரு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதுக்கு போய் நம்ம சண்டை போட்டோமா நினச்சி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கும் இந்த வீட்டில் மகாவுக்கு கொடுக்குற அதே ஈக்குவல் ரைட்ஸை எனக்கும் கொடுக்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்குமே, நீ அதை நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் மகா அண்ணி எல்லாரும் வேணும்னு எல்லாருக்கும் ஆசைப்பட்டு அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நீ மற்றவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக செய்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, உன்னோட எண்ணத்துல கூட இப்போ என்னை பற்றின தவறான எண்ணம் வந்துடுச்சுலன்னு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன் அனாமிகா, உனக்கு என்ன வருமோ அதை மட்டும் செய்ய, பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சேன்னா அது நல்லாவே வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பேசிட்டு வெளியில கிளம்பன். இவ்வளோ சொல்கிறேன், இப்போ கூட எங்கள் சூர்யாவையோ இல்லை அவங்க அம்மாவையோ எங்கள் மகாவையோ விட்டு கொடுக்காம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானே நினச்சி எங்கள் அனாமிகா பயங்கரமான ஒரு வருத்தத்துலையும் இருக்காங்க. வெளியில போகிற விஜய், இந்த அனாமிகா முன்ன மாதிரி கிடையவே கிடையாது, இப்பெல்லாம் அவகிட்ட பேசுறதுக்கு கூட எனக்கு விருப்பமே இருக்க மாட்டுது. ஆரம்பத்தில் என்கிட்ட ரொம்ப பாசமாக லவ் பண்ணும்போது இருந்தவ இப்போ கல்யாணம் ஆன அடுத்த நாளிலேருந்து என்கிட்ட வெறுப்பு மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சி விஜய்க்கு எங்க அனாமிகா மேலே வெறுப்பு தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த நாள் எங்கள் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இங்கே வீட்டுக்கு வந்துட்டு அவங்க எப்போதும் ஜாதகம் பார்க்குறவங்கள வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் தாத்தா பாட்டி கிட்ட விஷயம் என்னன்னு கேட்குறாங்க. தாத்தா பாட்டி விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி குடும்பத்தில் ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு, மன நிம்மதின்னு யாருக்கும் எதுவுமே கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட ஜாதகத்தையும் வாங்கி பார்க்குறாங்க. குறிப்பாக அனாமிகா தன்னுடைய ஜாதகத்தை கொடுக்கவே மறுக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தவர் எங்க, இவர் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கள் விஜய்கிட்ட கேட்க, இவரும் நமக்கு தெரிஞ்சவர் தான், அவருக்கு உடம்புக்கு முடியல, அவரால் வர முடியல அனாமிகா அப்படின்னு சொல்றாங்க. சரி உன்னோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, என்னோட ஜாதகமா இப்போ அது இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இல்லையே நான் பீரோல பார்த்தனே, என்னோடதை எடுக்கும்போது உன்னோடது இருந்ததை நான் பார்த்தனே ஏற்கனவே, இல்லையே நான் ஏற்கனவே பீரோல பார்த்தேன், உன்னோடது என்னோடதும் ஒன்றா தான் இருந்துச்சு, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு விஜய் சொல்றாங்க. எங்க அனாமிகா தயக்கப்பட்டு நிற்கிறத பார்த்த விஜய் நானே போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி உள்ள போயிட்டு அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க. இங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா கௌதம், ஐஸ்வர்யா, அதுக்கு பிறகு மகா, சூர்யான்னு இப்படி எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்துல எந்த குறையும் இல்லை. ஆனா சில சடங்கு சம்பிரதாயம்லாம் சரிவர நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் சின்ன சின்ன கோளாறுகள்னால தான். அதை நான் சரி பண்ணிடுறேன், ஒரு சின்ன பூஜை வீட்டில் வச்சோன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இந்த வீட்டுக்கு மூணாவதா வந்த மருமக யாரு, அவங்களோட ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா நான் பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க அனாமிகா கையில இருக்க ஜாதகத்தை பார்த்து கொடுக்கறதுக்கே தயக்கப்பட இங்க விஜய் வந்துட்டு குடு அனாமிகா அப்படின்னு சொல்லி அவங்க கையில கொடுத்ததா கொடுக்காமலே வச்சிட்டு இருக்காங்க. இங்க கூட நானே கொடுக்குறேன்னு இங்க திரும்பவும் வாங்கி இங்க வந்திருக்கவங்க கிட்ட கொடுக்க என்ன இவ இப்படி தயங்கி நின்னுகிட்டு இருக்காளேன்னு சித்ரா தேவிக்கு ஒரு சந்தேகம் வருது. அங்க இந்த ஜாதகத்தையும் வாங்கி பாக்குறாங்க. அதே நேரம் சூர்யாவும் ரொம்ப பதட்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. என்னங்க மாட்டி போன்னு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்ணேன், நான் எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல ஏற்கனவே இங்க ஜாதகத்துல சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இங்க விஜய் ஜாதகத்தோட ஒத்து போற மாதிரி பண்ணீங்க, அத இப்ப கேக்குறேன், இப்ப வந்திருக்கிறது வேற ஒரு ஆள் இல்ல, அதனால எதுவும் மாட்டி போன்னு பயமா இருக்கான்னு சொல்லி மகா கேட்க, அதுக்கு சூர்யா சொல்றாங்க, எனக்கு எந்த பயமும் இல்லை, இவர் கரெக்டாக தான் சொல்வாரு, அதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லாம தான் இருக்குன்னு சொல்வார் பாரு அப்படின்னு எங்க சூர்யாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்க மகாவும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்கேன். அனாமிகா முகமெல்லாம் வைத்து கொட்டுது, ரொம்ப பயப்படுறாங்க. ஆமா இப்ப நீ எதுக்கு இவ்வளவு பயப்படுற, ஜாதகம் தானே பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்ல, இல்ல ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்களோ, என்ன தப்பா சொல்ல போறாங்க, இங்க ரெண்டு அண்ணிங்களுக்கும் என்ன சொன்னாங்களோ அதே தான் நமக்கும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பதான் இவர் ஜாதகத்தை பார்த்துட்டு எல்லாருடைய முகத்தையும் ஏறெடுத்து பாக்குறாரு. என்ன சாமி என்ன போட்டிருக்கு, என்னதான் பிரச்சனை, இங்க இவங்களுக்குள்ள நல்லா இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு திரும்பவும் இந்த சடங்கு சம்பிரதாயத்தை எப்ப பண்ணலாம் அப்படின்னு காயத்ரி கேக்குறாங்க. அது வந்துமா அப்படின்னு எழுதிட்டே இருக்காங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஆமா இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, உங்க கூட ஒருத்தர் எப்பொழுதும் வருவார்ல, அவர்கிட்ட தானே பார்த்தோம், அவருக்கு இன்னைக்கு உடம்புக்கு முடியலன்றதுனாலதான் உங்களை வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சரிதான், அவர் பார்க்கும்போது சரியா இருந்த ஜாதகம் நான் பார்க்கும்போது சரியா இல்லைனா எப்படின்னு சொன்ன உடனே இங்க தாத்தா பாட்டி ரொம்ப அதிர்ச்சியில அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு வந்திருக்க வரும், ஆமா இங்க விஜய் சாதகத்துக்கும் எங்க விஜயோட ஜாதகத்துக்கும் இந்த பொண்ணு அனாமிகாவோட ஜாதகத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. பொருத்தமே இல்லாத ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கப்ப சில சடங்குகள் சம்பிரதாயங்கள் சரிவர நடக்காம போறதுக்கு அது கூட காரணமா இருக்கலாம்னு சொன்ன உடனே எங்க தாத்தா பாட்டிக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா இங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எங்க சூர்யா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அவரு நம்ம கிட்ட அப்படி எதுவுமே சொல்லலையே, பொருத்தமெல்லாம் இருக்கு, சில சம்பிரதாயங்கள் மட்டும்தான் பண்ணணும், சில பரிகாரங்கள்ல பண்ணுனா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, சந்தோஷமா இருப்பாங்கன்னு தானே சொன்னாரு. ஆனா இப்ப இவர் சொல்றதை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்குமாக்கா அப்படின்னு சொன்ன உடனே மகாவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம்ல சரியா இருந்ததான்னு சொல்லி கேக்குறாங்க. எல்லாமே சரியாதான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மகாவுக்கு ஒண்ணுமே புரியல. இங்க அவரும் வந்துட்டு கேக்குறாரு, சரி நானே அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த என்னன்னு கேக்குறேன்னு சொல்லிட்டு இங்க ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணவருக்கு அப்பதான் வந்துட்டு கால் அட்டன் பண்ணி சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. இல்ல சாமி, நாங்க இது மாதிரி பெரிய வீட்டுக்கு வந்திருக்கோம், அந்த வீட்டுல இப்ப புதுசா கல்யாணம் ஆனதுல விஜய் அனாமிகா ஜாதகத்தை பார்த்தது நீங்க தானே, இப்போ நான் அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு பொருத்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி காட்டுது, பின்ன எப்படி நீங்க பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்க, எப்போதுமே சரியா கணிச்சு சொல்ற நீங்க இந்த விஷயத்துல தப்பு பண்ணிருக்க மாட்டீங்களே, அதனாலதான் நானும் கேட்கிறேன்னு ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, அப்பதான் அவர் வந்துட்டு எனக்கு இது ரொம்ப சங்கட்டமான ஒரு விஷயம், இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம அந்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட சொல்றதுக்கு தயக்கப்பட்டுட்டு இருந்தேன், கடவுளா பார்த்து இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாருன்னு சொல்ல, என்ன சாமி சொல்றீங்கன்னு வந்திருக்கவரும் கேட்க அப்பா ஒரு போன்ல சொல்றாரு, ஆமா அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கும் பையனோட ஜாதகத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை, இது எனக்கு தெரியும் தான். தெரிஞ்சே நான் இப்படி ஒரு தப்பு பண்ணதுக்கு அந்த கடவுள் தான் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காரு. என்னால் கிளம்ப கூட முடியாம படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஆச்சு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த பொண்ணு வீட்டில் உள்ளவங்க தான் வேற ஏதோ ஒரு பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து இந்த ரெண்டு ஜாதகம் தான் பொருத்தமா இருக்குன்னு நீங்க அவங்க கிட்ட சொல்லணும்னு சொல்லி என்னைய மிரட்டுனாங்க. ஆரம்பத்துல முடியாதுன்னு சொன்னேன். ஆனா பணத்தாசை காட்டி என்னை மசிய வச்சுட்டாங்க. எனக்கு அந்த பணம் மூலமா ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைச்சேன். ஆனா கடைசியில என் காலு கை கூட கிளப்ப முடியாம படுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். எல்லாம் இந்த தப்பான முறையில வந்த பணம் தான் காரணம். அதனால தான் இன்னைக்கு நான் சரியான தண்டனை அனுபவிக்கிறேன். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அதனால தான் இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுத்துருக்காரு. எனக்கே இப்படிப்பட்ட தண்டனைனா கண்டிப்பா பொய் சொல்லி அந்த கல்யாணத்தை பண்ணிட்டு போன அந்த பொண்ணுக்குமே மிகப்பெரிய தண்டனை அந்த வீட்டில் உள்ளவங்களாலே காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க எங்க அதிர்ச்சியில் அப்படி எல்லாருமே பாக்குறாங்க. என்ன சாமி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இங்க வந்திருக்கவர் உடனே எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. இந்த பொண்ணால தான் இப்போ இந்த ஜாதகமே மாறி இருக்கு. இந்த குடும்பத்துல இந்த பொண்ணால தான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதை மட்டும் இந்த ஜாதகத்துல இருக்க கட்டங்கள் எல்லாமே நல்லபடியா காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ந்து போய் பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ எல்லாருமே இங்க அனாமிகாவை பார்க்க, அனாமிகா இதெல்லாம் என்னது, ஏற்கனவே உனக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சூர்யா கேட்குறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே கேட்க எங்க அனாமிகா அப்படியே தலை குனிஞ்சு நிற்க விஜய் பாக்குறாங்க. சொல்லு, உன்னை தானே எல்லாரும் கேட்குறாங்க, இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளா இருப்பேன்னு சொல்லி என்கிட்ட என்னென்னமோ சொன்ன. ஆனா வந்த அடுத்த நிமிஷமே இப்பெல்லாம் தெரியுது நீ இவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையை பார்த்துருக்கன்னு. இப்படி ஏன் பண்ணுன அனாமிகா? நம்ம காதலில் ஒன்று சேரணும் ஒன்று ஜெயிக்கணுங்கிறதுக்காக நீ இப்படி பண்ணியிருப்பன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ வேற ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருப்பேன்னு எனக்கு தோணுது. ஆனா இந்த விஷயத்த நீ என்கிட்ட கூட சொல்லலையே, ஏன் சொல்லாம மறைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல விஜய், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூட சந்தோஷமா வாழணுன்ற ஒரு ஆசை, அதுக்காக தான் நான் இப்படி பண்ணினேன். ஜாதகன்றதை வச்சு காரணம் காட்டி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்களோன்னு தோணுச்சு, அதுக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்லி இங்க ரொம்பவே கலங்குறாங்க. அட என்ன அனாமிகா, இது வாழ்க்கை, இது நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சிட்டு இருந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில போய் இப்படி பண்ணிருக்கீங்களே. ஆமா, ஒரு பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்ததா சொல்றீங்களே, அது யாரோட ஜாதகம் அப்படின்னு கேட்கும்போது அது வந்து அப்படின்னு இழுத்துட்டே நிற்கிறாங்க. இங்கே எல்லாரும் கேட்கும்போது அனாமிகா வேற வழி இல்லாமல் அது பிரபாவோட ஜாதகம் தான், பிரபாவோட ஜாதகம் எனக்கு கிடைச்சிது, அந்த ஜாதகத்தை வச்சு தான் நான் இப்படி பண்ணினேன், அவளோட ஜாதகமும் எங்கள் விஜயோட ஜாதகமும் ஒத்து போனது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் காயத்ரிக்கே பேர் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காரியம் பண்ணியிருக்க அனாமிகா, ஜாதகம் பார்த்தது வேற ஒரு பொண்ணோட, கல்யாணம் நடந்தது உன்னோட, இதெல்லாம் பண்ணுற வேலையா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்ன ஆண்டி பண்ணுவேன், எனக்கு விஜய் வேணும், விஜயோட சந்தோஷமா வாழணும், அதுக்காக தானே சொல்ல. ஆமாம், இவ்வளோ பொய் சொல்லி நான் கல்யாணம் பண்ணியே என் கூட சந்தோஷமா இருக்கியா அனாமிகா அப்படின்னு எங்கள் விஜய் கேள்வி கேட்குறாங்க. விஜயோட கேள்விக்கு பதில் இல்லாமல் முழிச்சிட்டு இருக்க, கல்யாணம் நான் அடுத்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அது உனக்கு புரியுதா அனாமிகா அப்படின்னு சொல்லி எங்கள் விஜய் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லாமல் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க.